திருமணம் ஆகலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இல்லை திருமணம் ஆகி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, அதுக்கு ஒரே ரூபம்.
திதி எப்படி மேம் கண்டுபிடிப்பாங்க?
ஒன்று திதி விட்டுட்டோம், நாங்கள் மறந்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ரெண்டாவது வெளிநாட்டில் இருக்கோம், எங்களால் தோஷம் கொடுக்க முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவங்க வந்து ஃபர்ஸ்ட் மோட்ச தீபத்தை வீட்டில் போடக்கூடாது.
நம்ம என்ன செய்வோம், மக்கள் தீபம் வாங்குவோம், ஏத்தி வைப்போம், ஏத்தி வச்சுட்டு வந்திருப்போம். அந்த தீபத்திலே இப்ப இன்னொருத்தவங்க தீபம் பிடிப்பாங்க. செகண்ட் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து தீப்பெட்டி வாங்கி பத்த வைப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா எரிஞ்சிட்டே இருக்கும், அந்த தீபத்தோட சேர்த்து விட்டுருவாங்க. சில பேர் பொருத்தி வைப்பாங்க, அது அணைஞ்சிரும், அணைஞ்சிருச்சு, ஐயோ அணைஞ்சிருச்சே அமர்ந்துருச்சே அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தோடயே வருவாங்க. ஸோ இதெல்லாம் சரியானதா? இதை எப்படி எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன். அடுத்து ஏத்திடலாம்.
எந்த இடத்துலயுமே நீங்க நெகட்டிவ், எந்த தெய்வமும் தீபம் அமைஞ்சு போச்சுன்னா உனக்கு அமங்கலம்னு எழுதி வைக்கவே இல்லை, சொல்லவே இல்லை. அமைஞ்சிருச்சா?
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நீங்க கேட்டதுல விளக்கு போடுறத பத்தி கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. விளக்குல நிறைய விளக்கு இருக்கு. மோட்ச விளக்கு இருக்கு, திருமணம் தடைகள் நீங்கிறதுக்கு விளக்கேற்றணும், நாங்க வீடு கட்டணும், எங்களுக்கு சொந்த வீடு வேணும், என் புள்ள நல்லா படிக்கணும், கடன் தொல்லை நீங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு விளக்கு போடணும். இந்த விளக்கு எப்படி போடணும், எந்த மாதிரியான இடங்கள்ல போடணும், எந்த மாதிரியான விளக்கு போடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நிறைய கேள்விகள் வந்திருக்கு. விளக்கு போடுறதுல நிறைய பேருக்கு டவுட். ரொம்ப நாளா எனக்கு கல்யாணமே ஆகல, ஸோ திருமண பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. சில பேருக்கு திருமணம் ஆகியுமே பிரச்சனை இருந்துட்டே இருக்கு. அப்பேற்பட்டவங்க என்ன மாதிரியான விளக்கு போடணும்?
நல்ல கேள்வி. திருமணம் ஆகலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இல்லை திருமணம் ஆகி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, அதுக்கு ஒரே ரூபம் அர்த்தநாரீஸ்வரர், சிவனும் சக்தியும் ஒரே ரூபமா நின்று காட்சி கொடுத்த இடம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு இல்லை அதுலேருந்து 6வது நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு இந்த துணிக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்டு புடவை இருக்கும், குட்டி தான் இவ்வளோதான் இருக்கும். அதை மடிச்சு அம்பாளுக்கு பாவாடை கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா.
அதுவும் சின்ன துண்டு இதை எடுத்துக்கணும். 2 மண்ணு தட்டு, ஒரு தட்டில் வந்து ஃபுல்லாக கோதுமை கொட்டிட்டு அதுக்கு மேலே அகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த துண்டை வந்து அதை தட்டை சுற்றி வைக்கணும். இது ஆண்.
ம்
இன்னொரு தட்டில் வந்து நெல், அரிசி தெரியக்கூடாது, நெல் மணலில் மண்ணு தட்டில் வந்து நெல் கொட்டி அதுக்கு மேலே அகல் வச்சு நெய் இட்டுட்டு அந்த பாவாடையை வந்து இதுக்கு கட்டிடணும்.
ம்
ஸோ இந்த 2 அகலையும் வச்சு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இருந்தால் ஓகே, அப்படி இல்லையா குலசாமி கோயில் இருக்குன்னா அந்த கோயிலில் போயிட்டு இந்த 2 அகலையும் வச்சு சிவனும் சக்தியும் ஒன்று சேர நிக்க வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பண்டை காலத்துல திருமணம் ஆகாதவங்க, அதே போல திருமணமாகாத இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்கு இந்த தீபம் அவங்களுக்கு உண்டான சோல் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட மாங்கல்ய தீபம் இது.
ஓ ஓ ஓ, இது பேரே மாங்கல்ய.
ஆமா
திருமண தடையோ நீங்க என்னமோ இல்ல திருமணமாகி பிரச்சனை இருந்தாவோ அர்த்தநாரீஸ்வரருக்கு தீபம் போடுறது அவங்க இருக்கிற இடத்துலதான் போய் போடணுமா, இல்ல நம்ம இருக்கிற இடத்துலயே போடலாமா?
ஆமா, நம்ம இருக்கிற இடத்துலயே ஏத்தலாம் இது.
ஏத்தலாம் அவங்கள நினைச்சு அந்த மாதிரி பட்டு குட்டி பட்டு புடவை குட்டி துண்டு வாங்கி வச்சு ஏத்துனா நல்லது.
ஆனா இது பூஜை ரூம்ல கூட வச்சு ஏத்தலாம் இது. ஆமா
ஸோ திருமண தடையும் நீங்கும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் கிளியர் ஆயிடும்.
ஆமா, நீங்க
அப்புறம் இன்னொரு விளக்கு மேம், மோட்ச விளக்கு. எங்கனால வந்து திதி கொடுக்க முடியல, எங்கனால எங்கேயுமே போக முடியல, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், நாங்க வந்து எங்க இறந்தவங்களுக்கு நினைச்சு நாங்க தீபம் போடணும், எப்படி போடணும், அதை வீட்டுல போடணும், எங்கனால வீட்டுலதான் போட முடியும், எப்படி போடணும், என்ன மாதிரியான விளக்கு போடணுங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுங்க.
நல்ல கேள்வி. மோட்ச தீபம். மோட்ச தீபம் ரெண்டு வகை இருக்கு. ஃபர்ஸ்ட் வகை மோட்சம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்த திதியில தான் நம்ம வந்து தவசம் கொடுக்கறது, வழிபாடு பண்றது எல்லாமே. இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து இப்ப வெளிநாட்டுல இருக்க என்னால முடியல அப்படின்னு இருக்கிறவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இறந்த திதி வருது பாருங்க, அந்த திதி ஒண்ணு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து நான் திதி விட்டுட்டேன், மறந்துட்டேன், இப்ப என்ன,
திதி இன்னொரு கேள்வி மேம், திதி எப்படி மேம் கண்டுபிடிப்பாங்க?
அதாவது ஒரு மனிதன் தன் உயிர் பிரியக்கூடிய நாள் அன்னைக்கு என்ன திதி நடக்குதோ அதான் அவங்க இறந்த திதி.
கரெக்ட். ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியல. தேதியில போய் எங்க அப்பா இறந்த தினம், இறந்த நாள் இன்னைக்கு தேதி, அதுல போய் அவங்க நான் தெரியாதவங்க வந்து அதுல போயிட்டு நான் திதி கொடுத்துட்றேன், அதுல போயிட்டு நான் கோயில்ல வந்துட்டு தெரிய வசதி இல்லாத கோயில்ல போய் ஒரு விளக்கு வச்சுட்டு வந்துடுறேன், சிவன் கோவில்ல போய் அப்படின்னு பண்றாங்க.
இறந்த நாளுக்கு கும்பிடவே கூடாது.
அதுதான் கேட்கிறேன், அவங்க இறந்த தேதியில பண்ணக்கூடாது. அவங்க இறந்த அன்னைக்கு என்ன திதி இருக்கோ அந்த திதி, அந்த வருஷத்துல அந்த திதி என்னைக்கு வருதோ அந்த திதி ஒரு தடவை தான் வருமா மேம்?
ஆமா
வருஷத்துல ஒரு தடவை தான் அந்த திதி வரும், அந்த திதியில தான் உங்களுக்கு விளக்கு போடணும்.
ஆமா.
ஓகே மேம், அடுத்து.
ஸோ இது என்ன செய்யணும், ஒண்ணு திதி விட்டுட்டோம், நாங்க மறந்துட்டோம், என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. ரெண்டாவது வெளிநாட்டுல இருக்கோம், எங்களால தவசம் கொடுக்க முடியாதுன்னு ஒரு கேள்வி இருக்கும். இப்படி இருக்கக்கூடியவங்க வந்து ஃபர்ஸ்ட் மோட்ச தீபத்தை வீட்டுல போடக்கூடாது. இறந்தவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டா நம்ம வாழ முடியாது.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா சிவன் ஆலயத்தை தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்.
ஆமா,
இல்லை சிவன் ஆலயம் இல்லை அப்படின்னா நதிக்கரை.
நதிக்கரை
ஆமா, அது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழை இலையை எடுத்து வச்சு நவ தானியத்தை வைக்கணும். கலந்து வைக்கக்கூடாது.
தனித்தனியா.
அகல் வந்து நல்ல ஒரு ஒரு நம்மளால ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்ற முடியும், அந்த மாதிரி தான் இருக்கணும். சின்ன அகல் கூட கிடையாது. 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றுற அகல், அந்த அகலை வச்சு கோதுமையிலேருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தி வச்சு தீபம் ஏற்றி அவங்கள மனசார பிரார்த்தனை செய்யணும். இந்த மாதிரி எங்களால் வெளிநாட்டுல இருக்கோம், இங்கே எங்களால் எங்களுக்கு கொடுக்க முடியல, இந்த மோட்ச தீபத்தை சிவன் மூலியமா உங்களுக்கு நாங்கள் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி. இல்லை சில பேர் வந்து பெருமாள் மூலியமா, ஏன்னா நந்தகோபால கோத்திரமா இருப்பாங்க, வைஷ்ணவ குலத்துல இருக்கிறவங்க அவங்க குலநாதனை பேரை சொல்லிட்டு அந்த இறந்தவங்களோட பேரை 3 வாட்டி சொல்லிட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அது அணையுதோ பிஞ்சு போதோ இல்லை பறவை தள்ளி விடுதோ அதெல்லாம் அவங்களோட கர்மா வச்சு ஏத்திட்டு திரும்பி பார்க்காம வர வேண்டியதுதான்.
இன்னொரு கேள்வி, இது எல்லா சாமானிய மனிதருக்கும் இந்த டவுட் இருக்கும். இப்ப கோவிலுக்கு போவோம், தீபம் ஏத்தி வைப்போம் அந்த இடத்துல. கோயில்ல அந்த இப்பெல்லாம் எல்லா கோயில நுழையும் போதே என்ட்ரன்ஸ்லயே தீபம் வாங்கி ஏத்திருங்க அப்படி சொல்லுவோம். நம்ம என்ன செய்வோம், மக்கள் தீபம் வாங்குவோம், ஏத்தி வைப்போம், ஏத்தி வச்சுட்டு வந்திருப்போம். அந்த தீபத்திலேயே இப்ப இன்னொருத்தவங்க தீபம் பிடிப்பாங்க. செகண்ட் இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து தீப்பெட்டி வாங்கி பத்த வைப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா எரிஞ்சுட்டே இருக்கும், அந்த தீபத்தோட சேர்த்து விட்டுருவாங்க. சில பேர் பொருத்தி வைப்பாங்க, அது அணைஞ்சிரும், அணைஞ்சிருச்சு, ஐயோ அணைஞ்சிருச்சே அமர்ந்துருச்சே அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தோடயே வருவாங்க. சோ இதெல்லாம் சரியானதா? இதை எப்படி எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க வந்து ஒரு விளக்கு ஏத்த போறீங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடை தெருவுலயே வாங்கக்கூடாது.
ஓகே.
கடை தெரு வாங்கக்கூடாதுன்னா வேற எங்க வாங்குறதுன்னு ஒரு கேள்வி. நீங்க தீபம் ஏத்த போறீங்க. ஸோ முறையா அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அந்த காலம்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறேன், 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி இல்லை, அந்த 50-60 வருஷத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு போறோம் அப்படின்னா சில பேர் வந்து பசுலேருந்து நெய் எடுத்து வைப்பாங்க, சில பேர் கடையிலே வாங்குவாங்க, செக்கில் வாங்கி வச்சு சாமி கோவிலுக்குன்னு ஒரு டப்பா வச்சிருப்பாங்க, அதுல நெய்யை ஊத்திட்டு பஞ்சு திரி எடுத்து தீப்பெட்டி எடுத்து பூ எடுத்து வைப்பாங்க.
ம் ம் ம்.
அந்த அர்ச்சனை தட்டை கூட மார்பு வரைக்கும் தான் தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கு மேல இறங்கிட்டா அது தோஷம்.
அந்த ஒரு சில்வர்ல வச்சிருப்பாங்க எல்லாருமே, இவ்வளவு தூரத்துல கொண்டு வரணும் அப்படி, கீழே இறக்க கூடாதா?
நீங்க அந்த கவரை வாங்கி இறக்கிட்டாலே அது தோஷத்துக்கு சமம் தான்.
ஓ, அதுக்குதான் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஓகே ஓகே.
இறைவனை நம்ம நெஞ்சோட தான் வச்சிருக்கோம். இது வரைக்கும் தான் பரிசுத்தமானதுன்னா அப்படிலாம் கிடையாது. அந்த அர்ச்சனை வந்து இங்கதான் வச்சுக்கணும்.
மாங்கல்யம் மாதிரி நெஞ்சோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கு கொண்டு போற அந்த தேங்காய் பழம் கூட நெஞ்சோட தான் இருக்கணும்.
ஆமா ஆமா, அப்படியே எடுத்துட்டு போய் அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தீபத்தை வந்து எப்படி ஏத்துவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அகல கழுவி தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்யை இட்டு தீபம் ஏத்துவாங்க. தீபம் ஏற்றி அந்த தீபத்துக்கு பூ வைப்பாங்க, தீப லட்சணம்னுவாங்க. ஸோ இதுல ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த தீபம் வந்து ஏத்துவாங்க, ஃபர்ஸ்ட் அணைஞ்சிருது, ரெண்டாவது தீபம். அப்ப அந்த காரியத்துல எப்படி நடக்க போகுதுன்ற நிகழ்வு அது.
ஆஹா.
ஸோ அமைஞ்சிருச்சா அடுத்து ஏத்தி வைங்க. ஏத்தி வைக்கும் போது எஸ், எந்த இடத்துலயுமே நீங்க நெகட்டிவ், எந்த தெய்வமும் தீபம் அமைஞ்சு போச்சுன்னா உனக்கு அமங்கலம்னு எழுதி வைக்கவே இல்லை, சொல்லவே இல்லை.
சோ பாசிட்டிவா தான் எடுத்துக்கணும், அடுத்து ஏத்திடலாம்.
அமைஞ்சிருச்சா அப்போ உன் காரியத்துல ஒரு தடை இருக்கு, கண்ணும் கருத்துமா இரு, அதுதான் அந்த தெய்வம் நம்மளுக்கு சொல்லுது.
கண்டிப்பா. ஏன்னா சில இடங்கள்ல அது அமர்ந்த உடனேயே கூட இருக்கிற ஒரு 4 பேர் சொல்லுவாங்க, அச்சச்சோ தீபம் அமர்ந்துருச்சு, அச்சச்சோ, இப்படி அமரக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பயந்துருவாங்க.
அடுத்த தீபத்தை ஏத்துங்க.
சோ இதுல இருந்து என்னன்னா வந்து தீபம் அமர்ந்தா தப்பே கிடையாது.
கிடையாது.
கடவுளை நினைச்சு அந்த க்ஷணத்திலேயே அந்த இடத்துல திருப்பி தீபம் ஏத்தலாம்.
உங்களுக்கு கடவுளே ஒரு மெசேஜ் சொல்றாங்க, அணைஞ்சிருத்தா ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, செக் பண்ணிக்கோ, கேர்ஃபுல்லா இரு, அடுத்த தீபத்தை ஏத்திட்டு போ. அதுதான் அந்த இடத்துல விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுல வந்து இந்த பக்கத்துல ஏத்துறது இதெல்லாம் தீபமே கிடையாது.
ஆமா ஆமா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏத்தாமலே இருக்கலாம், அது ரெண்டாவது விஷயம்.
இதுக்கு ஏத்தாப்புல இருக்கலாங்கிறீங்க.
நீ இறைவன் கிட்ட வரும்போது ஒரு தீப்பெட்டி கூட எடுத்துட்டு வரலன்னா இறைவனே உன் மனசுல இல்லைன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
ஏன் இறைவனுக்கு இப்ப நம்ம வீட்டுல பூஜை ரூம்ல எப்படி பண்ணுவோம், மல்லிப்பூ இந்த இடத்துல வைக்கணும், இந்த இடத்துல ஊதுபத்தி வைக்கணும், இவ்வளோ பாக்குற நீங்க ஒரு தீபம் ஏத்த போகும்போது அந்த இடம் எப்படி இருக்கணும், கருகி தீஞ்சு எண்ணெய் வீட்டுல சாதாரணமா எண்ணெய் ஊத்துனாலே சின்ன சின்ன பஞ்சாயத்துங்க, அந்த எண்ணெய் கொட்டி கிடக்கிறதுல போய் முட்டி மோதி அப்படி எந்த சாமியும் கூப்பிடல. நீங்க சாமி
மேம் அப்ப எண்ணெய் நிறைய கொட்டி கிடக்குற அந்த இடத்துல தீபம் ஏத்தவே கூடாது.
ஏத்து அந்த எண்ணெய் சிந்துன
சில பேர் நவகிரகங்களுக்கு ஏத்துறேன்னு சொல்லி ஏத்துற ஒரு இடம் தனியா வச்சிருப்பாங்க. அங்க அந்த ஏத்துன
நான் பார்த்திருக்கேன், அதெல்லாம் பார்த்திருக்கேன்.
அகல்ல வந்துட்டு ஏத்தி ஏத்தி வைப்பாங்க. அந்த அகல் அமர்ந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா அந்த அகலை திருப்பி எடுத்துட்டு போயிருவாங்க.
ஆமா,
திருப்பி எடுத்துட்டு போய் ஒரு தண்ணிக்குள்ள ஊற போட்டு கழுவுவாங்க.
அவங்க திரும்ப அவங்களோட வேலை என்ன, அவங்க சேல்ஸ் பண்ணணும், அவ்வளவுதானே.
சோ இதெல்லாம் வந்துட்டு தவறான விஷயம்தான்.
இது எல்லாமே வந்து உங்களோட கர்ம பலனு, உங்களுக்கு இப்படிதான் அமையும்.
ஓகே
ஸோ எப்போ நீங்க இந்த மாதிரி இறைவனுக்கு ஏத்த போற நீங்க எடுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் தீபம் ஏத்துங்க. ஏத்துன 11வது நிமிஷத்துல இருந்து உங்களோட மைண்டு, உங்களோட ஒர்க்கு, உங்களோட ஃபேமிலி இருக்கக்கூடிய மாறுதல் உடனே 100% ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு பர்சன்ட் நீங்க இப்பதானே மாறி இருக்கீங்க, அந்த ஒரு ஒரு பர்சன்டேஜா நடக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க.
ஓகே.
இல்ல எங்களால வந்து இந்த இடம் இப்படிதான் இருக்கு, எங்களுக்கு மனசு ஒப்பலையா, நெய்யை வாங்கி கருவறையில தீபத்துல ஊத்துன்னு கொடுத்துருங்க.
கண்டிப்பா
அது அவர் ஊத்தி அவங்க கிட்டேயே அது எரிஞ்சிட்டு இருக்கும். அதுவே அந்த கருவறைக்குள்ள உங்க நெய் போறது, உங்க கைப்பட்ட நெய் போறதே பெரிய விஷயம்.
கண்டிப்பா. சோ வந்து விளக்கு ஏத்துறதுல இவ்ளோ விஷயம் இருக்கு. சோ இந்த மாதிரி பக்கத்துல இருக்க விளக்குல ஏத்துறது, அடுத்தவங்ககிட்ட தீப்பத்தி வாங்கி ஏத்துறது, எண்ணெய் கொட்டி கிடக்கிற இடத்துல தீபம் ஏத்துறது, கடையில வாங்கி ஏத்துறதே வந்து தவறு.
ஆமா
நம்ம கடையில வாங்கி கழுவி பூ வச்சு அது கூட பேசி அந்த இடத்துல தீபம் ஏத்தி வழிபடுறதுதான் சரியான முறை. இல்லையா நெய் வாங்கி உள்ள கொடுத்துரு, அம்பாள் கிட்டயோ தாயார் கிட்டயோ இல்ல சிவபெருமாள் கிட்டயோ பெருமாள் கிட்டயோ பக்கத்துல போய் ஊத்தட்டும் அப்படிங்கிற ஒரு தெளிவான மெசேஜ நம்ம இன்னைக்கு மக்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்படின்னு நம்புறேன்.
ஆமா,
ஏன்னா இந்த கேள்வி எனக்கு இருந்துட்டே இருந்தது. ஒரு இடத்துக்கு போனா அந்த தீபம் ஏற்ற இடமே ஒரு கலவர பூமியா இருக்கும். அங்க இங்க அங்க இங்க நேத்தி வச்சிருப்பாங்க.
அதுதான் அவங்களோட வாழ்க்கை முறை.
சோ அதுவே தவறு. நம்மளோட சொல்லுவாங்களே எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து.
இப்ப நீங்க சாப்பிட உட்காந்துட்டீங்க, எல்லா பொரியலுக்குதையும் ஒன்னா கொட்டி இப்படி வச்சா சாப்பிட முடியுமா? அது பார்க்க எப்படி இருக்கும்?
எப்படி மேம்? கண்டிப்பா.
மரியாதை இல்லை, என்ன இப்படி பண்ணியிருக்கேன்னு அந்த சண்டை தான் வரும்.
கண்டிப்பா.
என்ன என்ன கொட்டி எல்லா அகலும் கொட்டி கிடக்குது, அதுல விளக்கி அதுலயும் வேற சண்டை நடக்கும். இந்த அகல் எனக்கு வேணும். அது ஒரு விஷயத்த தீபம்ன்ற வந்து தேவதை, அவளும் ஒரு எச்சினி, தீப எச்சினி.
யட்சினி தான்.
அவகிட்ட நீங்க என்ன வார்த்தை பேசி ஏத்துறீங்களோ அதுதான் அவ காட்டுவா.
கண்டிப்பா.
இங்கே சண்டை போட்டு வாங்கி புடுங்கி அதெல்லாம் அந்த அகல் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதான் பாருங்க, மண்ணகல தண்ணிக்குள்ள வைங்க, தண்ணியை உரியும்.
தண்ணி உறிஞ்சிரும்.
அதே போலதான் நம்மளோட சொல்லையும் அந்த மண்ணு இழுக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அப்ப என்ன சொல்லணும்? வீட்டுல 108 வாட்டி மந்திரம் சொல்லுங்க, அந்த அகல் கிட்ட பேசிட்டு எடுத்துட்டு வந்து ஏத்தி வச்சுட்டு வாங்க. இரவு நேரத்தில் இந்த பிரபஞ்சமும் அங்க இருக்கக்கூடிய பொருளும் பேசிக்கொள்ளும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த இறைவன் கேட்கும்.
அதனாலதான் சொல்லுவாங்களோ, இரவு நேரத்துல செவருக்கும் காது இருக்கும், பார்த்து பேசு.
ஆமா,
அது வந்துட்டு யாராவது ஒட்டு கேட்டுருவாங்க, அது ரெண்டாவது பட்சம். ஏதாவது நம்ம நெகட்டிவா சொன்னா அதை பழிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் நைட்டு நேரத்துல சவருக்கும் காது இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க மக்கள். இந்த மாதிரி என்னென்ன விஷயம் மக்களுக்கு தெளிவா தெரியலையோ அதை ஃபுல்லா நம்ம மக்களுக்கு கேட்கிற கேள்வியில இருந்து நம்ம தெளிவுபடுத்துவோம். நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி மேம்.
நன்றி.